ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாமக்கல் நாடாளுமன்ற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கனிமொழி ஆதரிச்சு அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ பேச வந்திருக்காங்க. இவங்க சவுத் இந்தியா ஹோட்டல்லேருந்து இப்போ சிவா தேட்டர் வளாகம் கிளம்பிட்டு அவரு கூட பார்த்தீங்கன்னா பிளாக் கேட்ஸ்லாம் வந்திருப்பாங்க பாதுகாப்புக்கு.
கல்வி மருத்துவத்தை தரமா கொடு, அவனுக்கு பத்தாயிரத்துக்கு மேல செலவு காசு தேவைப்படாது. அரசு பள்ளிக்கூடம் வச்சிருக்கா, வச்சிருக்கு. அரசு கல்லூரி வச்சிருக்கா, வச்சிருக்கு. ஆனா ஏன் அங்க போய் படிக்கிறது இல்ல? தரமா இல்ல. இந்த அரசு துறை சார்ந்தவர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் எல்லாம் காய்ச்சல் வந்தா அல்லது உடம்பு முடியலன்னா ஏன் அரசு மருத்துவமனையில போய் வைத்தியம் பார்க்கறது இல்ல? ஏன்னா தரம் இல்ல. உங்களுக்கு பெட்ரோல் விற்கிறது யாரு? அம்பானி. மின்சாரம் தர்றது யாரு? அதானி. ஏன் இதை அரசு உற்பத்தி செய்து தர முடியாதா? ஆரம்ப பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறவன் பத்து ஆண்டுகளில் பல்கலைக்கழக வேந்தர்களாக மாறி மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாற வருவாய் பெருக்கமா இருக்குது கல்வி. ஏன்னா கல்வி அடிப்படை தேவையா இருக்குது. மருத்துவம் அம்மாவுக்கு முடியல, எப்படியாவது அம்மாவை காப்பாற்றணும். பிள்ளைக்கு முடியல, எப்படியாவது பிள்ளையை காப்பாற்றணும். பெருமனையில் போய் பார்த்தா தான் நல்லா வைத்தியம் செய்வாங்கிற ஒரு நம்பிக்கை. இதை தகர்க்கணும்னு நினைக்கிறேன் உங்க மகன், இதை மாத்தணும்னு நினைக்கிறேன். தரத்துக்கு கல்வியை சரியா சமமா தரமா இலவசமா என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். தனியார் பள்ளிகளுக்கு போக வேண்டிய தேவையே இல்லை. அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற பெருமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், முதலமைச்சர் பிள்ளைகள், வாரிசுகள் எல்லாம் அரசு பள்ளி கல்லூரியில படி சட்டம் போடணும். முதலமைச்சருக்கு முடியல, அமைச்சருக்கு முடியல, அரசு மருத்துவமனையை படுத்து வைத்திருந்தார். முடியாது, பதவி விலகி வீட்டுக்கு போகும். இலையை தலைகீழா மாத்திரம் உலக தரத்திற்கு மருத்துவத்தை தூக்கி கொண்டு நிற்கிற மருத்துவர்கள் கடவுளை போல, செவிலியர்கள் தேவதை போல அரசு பள்ளி கல்லூரிகளை நோக்கி படையெடுக்கிறப்ப கல்லூரியில் படித்த பிள்ளைகளுக்கு வேலையில் முன்னுரிமை சட்டம். இங்கிலீஷ்ல படிக்கிற, இங்கிலீஷ்ல படிச்சு ஆஸ்திரேலியாவில் போய் கத்திரிக்காய் நட போறியா, அல்ல அமெரிக்கால போய் நெல் விவசாயம் பண்ண போறியா? ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. விரும்பினால் உலகின் எம்மொழியும் கற்போம். கற்போம் நாங்கள் வாழ, எங்கள் மொழி தமிழ் கற்போம், எங்கள் இனம் வாழ. அப்துல் கலாம் அவர்கள் நமக்கு கற்பித்தது, நீ ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு. இவன் ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடற்று சம உணர்வோடு சந்தி. இவன் நேரத்தில் இருக்கிறவர்கள் கொக்கரிப்பார்கள். ஒரு நாள் நாங்கள் அதிகாரத்துக்கு வருவோம், அவர்கள் இது மாதிரி வீதியில் நின்று கத்திக் கொண்டிருக்கிற காலம் உருவாகும். நம்மை பெற்றவர்கள் பத்து மாதம் தான் உயிர் கருவறையில் சுமக்கிறார். ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை அறிவு கருவறையில் சுமப்பவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் தான். ஊழியர்கள் நாங்கள் பணி செய்ய மாட்டோம், சரக்கு ஊற்றி யாருக்கும் கொடுக்க மாட்டோம், சரக்கு எடுத்து விற்க மாட்டோம் என்று கடை விட்டு வெளியேறி வீதிக்கு வந்து போறாங்க. அடுத்த நொடியில் அந்த பிரச்சனை நாங்கள் எடுத்திருப்பார். காவல்துறை போல பணி செய்கிற ஒரு துறை இருக்குன்னு நினைக்கிறேன். ராணுவ அவங்க ரெண்டு மாசம் விடுமுறை இருக்கு. நீதிபதி இருக்காங்க, நீதிபதி ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாசம் நீதிமன்ற விடுமுறை இருக்கு. எல்லாருக்கும் விடுமுறை இருக்கு. ஒரு போலீஸ்காரனுக்கு விடுமுறை இருக்குன்னு நினைக்கிறேன். வாரம் ஒரு முறை விடுமுறைடா. நாம் தமிழர் ஆட்சி வந்தா வாரம் ஒரு முறை விடுமுறை. எப்படி விடுமுறை? சுழற்சி முறையில. இந்த வாரம் ஒரு தம்பி சனிக்கிழமை விடுமுறை எடுத்துட்டாருன்னா அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை குடும்பத்தோட சுற்றுலா. எங்க போற? எங்க போற? சிங்கப்பூரா போ, மலேசியா போறியா போ, இல்ல ஊட்டியா கொடைக்கானல் குடும்பத்தோட போ, அரசு செலவு போயிட்டு வா. மன அழுத்தத்தை குறைக்கிறது. குற்றம் நடந்த பிறகு பிடிச்சு சிறைப்படுத்துகிற தண்டிக்கிற காவல்துறை தானே நீங்க பார்த்திருக்க. குற்றம் நடப்பதற்கு முன்பே தடுக்கிற காவல்படை உருவாக்குறேன். பிரிவு போலீஸ், நான் எடுக்கிற போலீஸ் போலீஸ் உனக்கு தெரியாது. எப்படி பண்ண? குள்ளமா இருப்பார், ஒல்லியா இருப்பார், பாவம் போல தாடி வச்சுட்டு இருப்பார். அவர் போலீஸ்னு உனக்கு தெரியாது. இந்த கூட்டத்துல பத்து பேர் இருப்பார். ஏதாவது ஒரு பொம்பளை பிள்ளை சீண்டின்னு வச்சுங்க, கையை பிடிச்சி கொஞ்சம் வாங்க பிளீஸ் கம், எங்க வீட்டுக்கு வாங்க யார் நீ? வாயா அங்க நிக்கும் ஜீப் ஏத்தி விடுவான் அடி. அப்ப ஏன் நீ போலீஸா? ஆமா போலீஸ். நீ நினைச்சிட்டு இருப்ப தேட்டரா அங்க ரெண்டு பேருக்கு வந்திருப்பான், சந்தையா அங்க பத்து பேரு. எந்த இடத்துலயும் நீ சட்டை செய்ய முடியாது. எவன் போலீஸ் எவன் பொதுமக்கள் உன்னால கண்டுபிடிக்க முடியாது. கொண்டே வருவான். அப்ப என்ன பண்ணுவா? குற்றம் செய்ய நீ பயப்படுவ. கை முழுக்க ஏன் போட்டுருக்கேன், கையெல்லாம் கருத்து வெந்து போச்சு. காதல் பேரன்பு, உன்னை விட்டுட்டு போக முடியல. நீ பதினஞ்சு வருஷத்துல என்ன கொடுத்துருக்க? கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு இடம் கொடுக்கல. ஆனா இதெல்லாம் கொடுக்குறேன்னு என்னை கூப்பிட்டான். எப்படி கூப்பிட்டான்? பதினஞ்சு சீட்டு, இருபத்தாறு நீ தான் முதலமைச்சர், ஆயிரம் கோடி உங்களுக்கு தனி கோடியோட நான் நின்னுக்கிறேன், உங்களோட நான் வரமாட்டேன். ராமதாஸ், எங்க அண்ணன் திருமாவளவன், எங்க அண்ணன் வைகோ, ஐயா விஜயகாந்த், இவங்கெல்லாம் அவங்க முன்னத்தேர்கள் வந்து வந்து இந்த திராவிட திருட்டு கூட்டத்துல கலைந்தது போல எங்க அண்ணன் சீமான் கரையில தனிச்சு நின்று தோற்றாலும் போராடி செத்தான் என்ற எனக்கு ஏழு விழுக்காடு ஓட்டு, முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு, என் ஓட்டு என் தம்பி எங்கள் உழைப்புக்கு ஓட்டு. அப்படி ஒரு கட்சியை சொல்ல சொல்லு. பிள்ளை இந்த காக்கியை கழட்டி வச்சுட்டு வேற சீரோட மாத்துவேன். காக்கினா அலர்ஜி இருக்குல்ல, தூக்கிடுவேன். துறைக்கு நீ காவல் நிலையம் போகும்போது படிச்சுட்டு இருக்கிற நிலைமையை உருவாக்கிடுவீங்க. குற்றத்தை குறைச்சிருவேன். டாஸ்மாக்க மூணா பாதி குற்றம் குறைஞ்சிரும். வறுமை ஏழ்மை பசியை போக்கிட்டு தாலி இருக்கிறது, கழுத்த இருக்கிறது, காதல் இருக்கிறதெல்லாம் ஒழிஞ்சிரும். வரைய பசியை போக்க என்ன பண்ணுவா சீமான்? நானே விவசாயம் பார்ப்பேன். என்னை வந்து பாரு, அஞ்சு ஆண்டுகள் உலகம் என்னை திரும்பி பார்க்கும் பாரு. இந்திய நாடு முழுமைக்கும் இப்படி ஒரு மாநிலத்தில் இப்படி ஒரு மகன் எல்லாம் என்னை பின்பற்ற வைக்கிறனால வேளாண்மையை நானே செய்வேன், ஆடு மாடை நானே வளர்ப்பேன். ஒன்பது லட்சம் கோடி சந்தை அளவு வருது எனக்கு பால். அவன்கிட்ட கேட்பேன், உனக்கு எவ்வளவு வேணும்? நீத்தேன். என் மாட்டுச்சாணி ஆட்டு புழுக்க மக்கிய இலைதலை கழுவு குப்பையிலிருந்து பயோகேஸ் எரிகாற்று எடுப்பேன், சிலிண்டர். உலகெங்கிலும் தமிழனுக்கு ஒரே கொடியாக இருக்கணும், அது புலிக்கொடியாக இருக்கணும். ஏன்? இது என் பரம்பரை கொடி. என் பாட்டன் கரிகாலன், என் பாட்டன் அருண்மொழி, என் பாட்டன் அரசேந்திரன் ஏந்தி பிடித்த கொடி. என் இனம் தமிழர் நாடு உலகத்தின் தலை சிறந்த நாடாக பூமியின் சொர்க்கமாக மாறும், மாற்றி படைப்போம். என் உடன் பிறந்தவர்கள் என்னை கைவிட விட மாட்டார்கள், என்னை ஏமாற்றி விட மாட்டார்கள் என்கிற நம்பிக்கை. ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினரை கொண்டு போய் இந்த திமுக இந்திய நாடாளுமன்றத்திற்குள் எண்ணின மக்களின் உரிமைக்கு பேசியது என்ன? பிரச்சனை தீர்த்தது உண்டா? நீட்டுத் தேர்வு வந்தால் நீக்குவோம். கொண்டு வந்தது யார் என்றால் பதில் இருக்கா? கொண்டு வந்தது காங்கிரசும் நீங்களும் தான். ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது நீங்கள் தான். என்ஐஏ என்கிற கொடிய ஆள்தூக்கி சட்டத்தை கொண்டு வந்தது நீங்கள் தான். திரும்ப திரும்ப இவர்களுக்கு அதிகாரமா வைத்துக் கொண்டுதான். எவ்வளவு அடக்குமுறை, எவ்வளவு அச்சுறுத்தல், எவ்வளவு மிரட்டல். என் சின்னத்தை எடுத்துக்கொண்டு வச்சுக்கிட்டு என்னை சட்டம் பண்றான். சீமானுக்கு ஓட்டா அந்த சின்னத்துக்கு ஓட்டான்னு இப்ப சின்னத்திலே வாக்கை அழியுங்கள். தேசி தீக்குச்சியை பொருத்தும் போது கவனமாக நீங்கள் பொருத்துவீர்களோ அப்படி இந்த தடவை ஏப்ரல் பத்தொன்பது அவ்வளவு கவனமாக வாக்கை செலுத்துங்கள். கோடிகள் இல்லை, உயர்ந்த கொள்கைகள் இருக்கிறது. காசு கிடையாது, கட்டுக்கட்டாக ஆகச் சிறந்த கருத்துக்கள் இருக்கிறது. நாம் தமிழர்.